ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பாசுரம் பன்னிரண்டு, கனைத்திளங்கற்று. இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நற்செல்வன் எனும் ஒரு இடையனின் தங்கையை எழுப்புகிறாள். இந்த கோபிகையை எழுப்புவதற்காக ஆண்டாளும் தோழிகளும் வருகிறார்கள். அங்க பார்த்தா கனைத்திளங்கற்று எருமை கன்றுக்கு இறங்கி இளம் கன்றை உடைய எருமை தன் கன்றுக்கு பால் கொடுக்க வேண்டும். ஆனால் அந்த கன்றோ வேறு இடத்தில் கட்டப்பட்டிருக்கு. கன்றுக்கும் பசி, தாய்க்கும் கன்றுக்கு பால் கொடுக்க முடியலன்னு வேதனையில் கனைக்கின்றது. கன்றை அவிழ்த்து விட வேண்டும். ஆனால் அந்த இடையன் அங்க இல்ல. நினைத்து முனை வழியே நின்று பால் சோர இந்த எருமை தன் கன்றுக்கு பால் கொடுப்பது போல் நினைத்து பால் பொழிய அந்த பால் பூமியில் கொட்டுகிறது. நனைத்தில்லம் சேராக்கும் பாலும் கீழே இருக்கும் மண்ணும் இரண்டும் சேர்ந்து இந்த கோபிகையின் இல்லம் சேராகி விட்டது. நற்செல்வன் தங்காய் என்று ஆண்டாள் இந்த கோபிகையை அழைக்கிறாள். நற்செல்வன் என்றால் நல்ல செல்வத்தை உடையவன். மாடு கன்றுகளை மேய்த்து பால் கறப்பது இடையர்களோட தர்மம், கடமை. தன்னோட கடமையை செய்யாமல் கன்றை அவிழ்த்து விடாமல் கண்ணனுக்கு கைங்கரியம் செய்வதற்காக இந்த இடையன் சென்று விட்டான். தன்னோட தர்மத்தை செய்ய தவறியவனை ஆண்டாள் ஏன் நற்செல்வன் என்று அழைக்கிறாள்? ஏனென்றால் தன்னோட கடமையை, சாமானிய தர்மத்தை விட்டாலும் இந்த இடையன் விசேஷ தர்மமான கிருஷ்ணனுக்கு சேவை செய்யும் கிருஷ்ண கைங்கரியம் எனும் செல்வத்தை உடையவன். பகவானுக்கு இந்த ஆத்மா தொண்டன். இதை சரியாக செய்யும் இவன்தான் நற்செல்வன். நற்செல்வனின் தங்கையே என்று ஆண்டாள் இந்த கோபிகையை அழைக்கிறாள். ஆண்டாள் சொல்கிறாள், பனித்தலை விழ நின் வாசல் கடை பற்றி, கீழே பால் வெள்ளம், மேலே பனி எங்கள் தலை மீது கொட்டுகின்றது. கீழேயும் சேறு மேலேயும் பனி, எங்களால இங்க நிற்க முடியல. நின் வாசல் கடை பற்றி உன் வீட்டு வாசலை கதவை பிடித்து கொண்டு நிற்கின்றோம் என்று ஆண்டாள் சொல்கிறாள். சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற தன் கோபத்தினால் லங்காதிபதி ராவணனை கொன்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய். மனத்துக்கு இனியான் என்று ஆண்டாள் ராமனை சொல்கிறாள். அந்த ராமனை நாங்கள் பாடுகிறோம், நீ எதுவுமே பேசலையேன்னு ஆண்டாள் சொல்கிறாள். கண்ணன் பேரை சொன்னா இவள் வருவாளோ இல்லையோ? ஏனென்றால் கண்ணன் வரேன்னு சொல்லிட்டு வரமாட்டார், கூடவே இருப்பார், திடீர்னு மறைஞ்சிடுவார். ஆகவே ராமன் பெயரை ஆண்டாள் சொல்கிறாள். இனித்தான் எழுந்திராய், இனியாவது எழுந்திரு, ஈதென்ன பேருறக்கம், எதற்கு இவ்வளவு பெரிய தூக்கம் உனக்கு? அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோரெம்பாவாய். நாங்கள் உன் வீட்டு முன் நின்று உன்னை அழைப்பது இங்கு அனைவருக்கும் தெரியும், இதைத்தானே நீ விரும்பினாய் என்று சொல்லி ஆண்டாள் அழைக்க இந்த கோபிகையும் வந்து ஆண்டாள் கோஷ்டியில் சேர்ந்தாள். கனைத்திளங்கற்று எருமை கன்றுக்கு இறங்கி நினைத்த முளை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசல் கடைபற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய். இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோரெம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.